சிலருடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, இந்த விழாக்கள், அதாவது தர்கா வழிபாடை வைத்து கந்தூரி கூடு ஊர்வலம் அப்படிங்கிற விழாக்களை பொறுத்த வரைக்கும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இதை நாங்கள் வந்து மார்க்க ரீதியாக இப்படி செஞ்சால் நன்மை அப்படிங்கிற கணக்கில் செய்யலை, ஒரு மகிழ்ச்சிக்காக ஒரு உற்சாகத்துக்காக இந்த விழாக்களை நாங்கள் எடுக்கிறோம், இது வந்து ஒரு ஊர் திருவிழா அப்படிங்கிற பார்வையில் அதை செய்யலாமா?
இப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஊர் திருவிழா இதெல்லாம் நடந்திருக்குது. முன்னாடி நம்ம இருந்த மார்க்கங்கள்ல நம்ம முன்னோர்கள் இஸ்லாமியர்களாகவே எல்லாரும் இல்லை, மாற்று மதத்துல மற்ற கலாச்சாரங்கள இருந்திருக்கிறாங்க. இப்போ அதுலேருந்து இங்கே தூய இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் அதிலிருந்து வேறுபட்டு தனித்துவமாக காட்டுறது தான் இஸ்லாம். அவங்க ஊர் திருவிழா நடத்துகிறாங்க, நம்ம முன்னோர்கள் அந்த மதத்தில் இருக்கும்போது அதை செஞ்சாங்கிறதுக்காக அதையே நம்ம அப்படியே செய்யறதுக்கு பேர் இஸ்லாம் ஆகாது. இன்னும் சொல்றதா இருந்தா அது இஸ்லாத்தை விட்டு நம்மளை வெளியாக்கக்கூடிய காரியம்தான். நபிசாஸ் அவங்க சொன்னாங்க, மன் தஷப்பஹ பி கௌமின், யார் பிற சமூகத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சார்ந்தவர் தான் அப்படின்னா. இஸ்லாத்துல சொல்லப்பட்ட விழாக்கள், இஸ்லாத்துல சொல்லப்பட்ட பண்டிகைகள், கொண்டாட்டங்கள், இதை தாண்டி இன்னொன்னு மற்றவங்க செய்யறாங்கிறதுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னா அது நம்ம இஸ்லாத்துடைய வட்டத்திலிருந்து நம்ம வெளியாக்கக்கூடிய காரியம் தான். இப்போ மகிழ்ச்சிக்காக செய்கிறோம், அது தப்பா அப்படின்னா, மகிழ்ச்சிக்காக மார்க்கு கற்றுத்தந்த பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் இருக்குது. நம்ம சாதாரண விளையாட்டுகளை விளையாடுறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. நபிசாசன் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய ஓட்டப்பந்தயம் விளையாடி இருக்கிறாங்க. சஹாபாக்களோட ஒட்டக பந்தயத்துல விளையாடி இருக்காங்க. அதுல சில நேரத்துல ரசூலுல்லாவுடைய ஒட்டகம் தோற்றுவிட்டது, பல நேரங்களில் வெற்றி பெற்றதுன்னு தான் பார்க்குறோம். ஆயிஷா அவங்களுடைய ஓட்டப்பந்தயம் நடக்கும்போது அவங்க ஒருவருக்கொருவர் அதை நகைச்சுவையா ரொம்ப மகிழ்ச்சியா அதை பரிமாறிக்கிட்டதை பார்க்குறோம். ஒரு நேரத்துல சஹாபாக்கள் சிறுவர்கள் அம்பை இது விளையாடுறாங்க. நானும் உங்க கூட வந்து விளையாடுறேன் அப்படின்னு ரசூல்லா அந்த சிறுவர்கிட்ட சொல்றாங்க. இப்ப இத்தனை வரலாற்று நிகழ்வுகளும் ரசூல்லா
அந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அதை வந்து மார்க்க ரீதியாக செய்ய முடியாது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா.